ஆக்ட்ரஸ் pooja hegde அவர்கள்கிட்ட ரெட்ரோ படத்துக்காக கொடுத்த ப்ரொமோஷனல் இன்டர்வியூல jananayagan பத்தி கேட்டதுக்கு, jananayagan அண்ட் கூலி பத்திலாம் பேசுறதுக்கு இது ரொம்ப ஏர்லி. ஸோ இப்போதைக்கு ரெட்ரோ படத்தோட ப்ரொமோஷன்ல இருக்கிறதால ரெட்ரோ பத்தி மட்டும் தான் பேச முடியும். பட் jananayagan படத்துல ஒரு பார்ட்டா இருக்கிறது சந்தோஷம். thalapathy இது அவரோட லாஸ்ட் படம்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது வருத்தமா இருந்தாலும் அந்த படத்துல நான் இருக்கிறது சந்தோஷம் தான். எப்படியோ எங்களோட பேர் வந்து ஆடியன்ஸ்க்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ அவங்களோட மேனிஃபெஸ்ட்னால தான் திரும்பவும் இந்த படத்துல ஒன்னா நடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஜென்ரலான ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் லைட்டா ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் pooja hegde அவர்கள் ரெட்ரோ படத்தை பயங்கரமா எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா ஜென்ரலா பெரிய ஹீரோ படங்கள்ல ஹீரோயினுக்கு பெருசா வேலை இருக்காது, அது லவ் படமா இல்லைன்னா. ஸோ அது கம்ப்ளீட்டா ஒரு லவ் ஜான்ராவா இருந்தா மட்டும்தான் வேலை இருக்கும். ரெட்ரோ அந்த மாதிரி அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இருக்கிற ஒரு படம்ன்றதால பயங்கரமா எதிர்பார்க்கறாங்க. அண்ட் ஆல்சோ கனிமா சாங்ல ஈஸியா சூர்யா அவர்களா டான்ஸ்ல ஓவர் டேக்கும் பண்ணியிருந்தாங்க. சூர்யா அவர்கள் ஒரு டீசென்டான மேனேஜபிள் டான்சரா இருந்தாலும் pooja hegde அளவுக்கு அவரால் ஈடு கொடுத்து ஆட முடியாது. அதுலயும் அவரை கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி உம்முன்னு ஆட வச்சிட்டாங்க. நடுவுல வந்த சந்தோஷ் நாராயணன்லாம் பயங்கரமா வைப் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ ரெட்ரோ படத்துல அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் அதிகமா இருக்கிறதால அவங்க இந்த படத்தை பயங்கரமா எதிர்பார்க்கறாங்க. அவங்க நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரியே படம் ஒர்க் ஆகுதான்னு பார்க்கலாம். அண்ட் thalapathyயோட பண்ற jananayagan பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் படம். ஸோ thalapathyக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் அதிகமா இருக்கும். அண்ட் பாடல்கள்லையுமே thalapathyயை ஓவர்டேக் பண்ண முடியாது. பட் ஸ்டில் அரேபிக் குத்து சாங்ல thalapathyக்கு மேட்ச் பண்ண ட்ரை பண்ணியிருப்பாங்க சூப்பரா. Then next கூலி படத்துல வேற ஒரு ஸ்பெஷல் நம்பருக்கு ஆடுறாங்க. கூலி படத்துல இன்னும் இவங்களுக்கு காம்படிஷனே இல்லை. ரஜினி அவர்கள் அந்த சாங்ல இருந்தா இடையில ஏதாவது நடந்து வர்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ ரெட்ரோ அண்ட் கூலியில செம்மையா டாமினேட் பண்ணிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.